வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு பெருவாழ்வு எந்த ஒரு பரிகாரம் கொடுக்கும், எந்த ஒரு நிகழ்வு கொடுக்கும், என்ன செஞ்சா மரணத்தை வெல்லக்கூடிய தன்மை கிடைக்கும். அதாவது விதி அப்படிங்கக்கூடிய ஒரு செயலை மாத்த முடியாது, இறப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மாத்த முடியாது. ஆனால் ஜாதகத்துல ஒரு பிரச்சனை, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க இருப்பீங்க. ஜாதகத்துல சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து கண்டமான ஒரு சூழ்நிலை இருக்கு, இறந்து போகக்கூடிய தன்மையை வந்து அகத்தியர் வழி ஜாதக வழிபாட்டுல வந்து கண்டிப்பா சொல்லிடுவாங்க. அப்போ இப்ப எப்படின்னு எனக்கு தெரியாது. அப்போ இருக்கிறவங்க கரெக்டா நிர்ணயம் பண்ணுவாங்க, இத்தனை வயதில் இவங்களுக்கு இறப்பு இருக்கு, இந்த வழி ரூபத்துல இறப்பு இருக்குங்கிறது அந்த காலத்துல ஜாதகத்துல சொல்லிடுவாங்க. அப்போ இந்த இறப்புங்கக்கூடிய ஒரு செயல் கண்டமாக நம்மளுடைய கர்மா சார்ந்து வரக்கூடிய இறப்பு இருக்கேமா, அதை எப்படி நம்ம தடுத்து நிறுத்த முடியும்? ஈசன் எழுதிய விதியெல்லாம் மாத்த முடியாது. நம்ம செஞ்ச ஏதோ ஒரு தீமைக்காக ஒரு இறப்பு நிகழ்வதற்காக அதில் மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக இருந்தால் எந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய மரணத்தை மீட்டு கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் அடிக்கடி நிறைய இடங்கள்ல ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது வரலாற்றில நடந்த உண்மை சம்பவம். அதனாலதான் அந்த கதையை திரும்ப திரும்ப சொல்றேன். நிறைய பேர் சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ரொம்ப எளிமையான ஒரு ஏழை விவசாயி ஜாதகம் பார்ப்பதற்காக ஒரு ஜாதகர்கிட்ட போறார். அப்படி ஜாதகம் பார்க்கும் போது அவருக்கு ஜாதகர் பார்க்கக்கூடிய நபருக்கு தூக்கி வாரி போடுது. இன்றைக்கு இரவு இவர் உயிரோடு இருக்க மாட்டார், இறந்து போவார் அப்படின்னு சொல்றதுதான் அந்த ஜாதகத்துல எழுதியிருக்கு. அப்போ அதை எப்படி விவசாயி கிட்ட சொல்றது? பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கக்கூடிய அவர்கிட்ட எப்படி சொல்றது? அவர் சொல்லாம நாளைக்கு வந்து உங்க ஜாதகத்தை வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இவருக்கு ஜாதகம் அந்த கணிக்கக்கூடிய நபருக்கு ஏதோ ஒரு வகையில அவரை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. நம்ம பார்த்துட்டு நாளைக்கு கொடுப்போமே அப்படின்னு அந்த ஜாதகத்தை கொடுக்காம வச்சுக்கிறாரு. இந்த ஏழை விவசாயி போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு இடியோடு மழை. அப்போ ஒரு ஓரமா சிதைந்து போன ஒரு கோவில் முன்னாடி போய் நிக்கிறாரு. மழை ஓஞ்ச பாடு இல்லை. ஒரு துண்டை விரிச்சு அப்படியே சாயிறாரு. சாயும் போது மேற்கூரை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீறி கீறி இருக்கு. அவரு ஒரு சிந்தனை என்ன போகுதுன்னு பாருங்களேன். ஐயோ, ஒரு நல்ல அற்புதமான ஒரு சிவ ஆலயமா இருந்திருக்கு. அந்த காலங்கள்ல இந்த சிவ ஆலயத்துல எப்படியெல்லாம் வழிபாடு நடந்திருக்கும், எத்தனை திருவிழாக்கள் நடந்திருக்கும், இப்படிப்பட்ட ஒரு ஆலயம் இப்படி சிதைஞ்சு போயிருக்கே, என் கையில மட்டும் பணம் இருந்தா இந்த ஆலயத்தை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் நடத்தி இந்த திருவிழாவை அவ்வளவு வெகு விமர்சையா நான் கொண்டாடுவனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த ஒரு ஏழை விவசாயி தூங்கி போறார். அப்படி தூங்கி போகும்போது ஒரு நாகம் வேகமா அப்படியே ஒரு சவுண்டோடு வருது. இவர் திடுக்கிட்டு எந்திரிச்சு அப்படியே வெளியே ஓடுறாரு. அந்த நாகத்தை பார்த்துட்டு, அந்த சத்தத்தை, அந்த உருமும் சத்தத்தை கேட்டுட்டு போன உடனே அந்த கோவிலினுடைய அந்த மேற்கூரை இடிந்ததெல்லாம் அப்படியே கீழே விழுகுது. அப்படியே விவசாயிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, ஒரு நொடி நான் அங்க தூங்கி இருந்தாலும் இன்னைக்கு போட்டு மூடி இருக்குமே, அந்த நாகத்திற்குத்தான் நன்றி சொல்லணும், அது மட்டும் ஊட வரல அப்படின்னு சொன்னா நான் இறந்து போயிருப்பனே அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டார். மறுநாள் ஜாதகர்கிட்ட அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போறார். அப்படி போய் ஜாதகத்தை கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதிர்ச்சியில நிக்கிறார். எப்படி இது சாத்தியம்? நம்மளுடைய ஜாதக கணிப்பு எப்பவுமே சரியில்லாம போனதில்லையே, எப்படி உயிரோடு இருக்க முடியும்? இப்படி உயிரோடு இருப்பதற்கு ஒரே ஒரு பரிகாரம் சிவ ஆலயம் எழுப்புவது மட்டும்தானே. அப்படி ஒரே நாள் இரவுல எப்படி ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்தி இருக்க முடியும்? அப்படி நடத்துவதற்குத்தான் இவர்கிட்ட என்ன வசதி இருக்க போகுது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ஒரு பயங்கரமா தன்னிலை மறந்து நிற்கிறார். மறுபடியும் ஏழை விவசாயி, ஐயா என் ஜாதகம் அப்படின்னு சொல்றார். அப்பதான் கேட்கிறார், என்ன நடந்தது நேத்து, எப்படி வீட்டுக்கு போன, என்ன நடந்தது, இரவு ஏதாவது நடந்ததா, என் கூட சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்னால வந்து கேட்காம இருக்க முடியல, எனக்கு மெய் மறந்து நான் நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்ப அவரு குழம்பி போயிட்டு, ஒன்னும் இல்லையா, இந்த மாதிரி நான் போனேன், போய் இந்த மாதிரி அந்த ஆலயத்துல படுத்திருந்தேன், என்னுடைய நினைப்பெல்லாம் இப்படி இருந்தது, எனக்கு இந்த மாதிரி ஒரு நாகம் ஊட வந்தது, இந்த மாதிரி நான் அவர் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லும் போது அவர் அவ்வளவு தூரம் அதிர்ந்து போய் அந்த ஏழை விவசாயினுடைய பாதத்தை தொட்டு வணங்கினாராம். ஏன்னா சிவனினுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு வணங்கிட்டு அவர் சொன்னாராம், உங்களுக்கு இருந்தது இந்த மாதிரியான ஒரு மரண நிகழ்வு, ஆனால் கனவில் ஒரு சிவ ஆலயம் எழுப்பி அதற்கு கும்பாபிஷேகம் நடத்திய ஒரு மனிதரினுடைய மரணத்தை தள்ளி போட முடியுங்கிறது எனக்கு இன்றைக்குத்தான் ஐயா தெரிந்ததுன்னு சொன்னாராம். அதுபோல எந்த ஒரு ஆலய பணியிலையும் தூய்மையான மனதோடு, இறை செயல்பாட்டுல ஒரு ஒப்படைப்போடு, பக்தியோடு இருக்கக்கூடிய நபர்களினுடைய மரணத்தை இறைவன் அவங்களுடைய கர்மாவை போக்கி மரணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு மகா பெரிய ஒரு வாய்ப்பை, வரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இறைப்பணிங்கிறது எல்லோரும் சொல்வதை போல வாதத்திற்கான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு பிடித்தமா ஒரு நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய, தாய் தகப்பனுக்கே இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் பண்றதில்லை, என்னம்மா இறைவனுக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மை அதுதான். நாம் தேடி செல்லக்கூடியதோ ஓடி செல்லக்கூடியதோ ஏதோ ஒரு எளிய பரிகாரம் என்ன சொல்றாங்க, இந்த பரிகாரம் சொல்றாங்களா அந்த பரிகாரம் சொல்றாங்களான்னு நினைப்போம். அப்படி சொல்லக்கூடிய பரிகாரத்தில் கூட உண்மை இருந்தால் மட்டும்தான் பரிகாரங்கள் பலிக்கும். அப்போ எந்த ஒரு செயலிலையுமே எதிர்பார்க்கிறது இறைவன் என்ன எதிர்பார்க்கிறார் உங்ககிட்ட? கோடி கோடியா பணம் கிடையாது. உண்மையான ஒப்படைப்போடு நாம் ஆலயங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு திருப்பணியும் நம்மளுடைய இறப்பை தள்ளி போடக்கூடிய அருளையும் வரத்தையும் கொடுக்கும் என்பதே நூறு சதவீத உண்மை. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.